Hello FM கிரீடம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வருடாந்திர விருதுகள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்ஜே வாலுமணி.
நான் ஆர்ஜே கௌசல்யா.
Hello FM கிரீடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடாந்திர விருதுகள்ல பன்னெண்டு பிரிவுகள்ல விருதுகள் வழங்கப்படுது.
அந்த வகையில இப்ப நம்ம பார்க்க போறது சிறந்த எழுத்தாளர்.
சிறந்த எழுத்தாளர்.
சிறந்த எழுத்தாளருக்கான விருது விதிகள் பொறுத்த அளவுக்கு பார்த்தோம்னா அந்த படைப்பானது டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அச்சு பிரதியா வெளிவந்திருக்கணும். சமூகத்துல அந்த படைப்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கணும்.
அதே மாதிரி மக்களோட கவனத்தை ஈர்த்திருந்திருக்கணும், மக்களோட வாழ்க்கையை தன்னோட எழுத்து மூலமா வெளிவந்திருக்கணும். இந்த மாதிரியான விதிகளுக்கு உட்பட்டு தான் சிறந்த எழுத்தாளருக்கான விருது வழங்கப்படுது.
சிறந்த எழுத்தாளருக்கான விருது நாமினேஷன் லிஸ்ட்ல யார் யார் இருக்கிறாங்க அப்படின்றத இப்ப பார்க்கலாமா?
Hello FM கிரீடம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வருடாந்திர விருதுகள்.
சிறந்த எழுத்தாளர்.
இந்த வருடத்திற்கான பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்கள்:
பஹ்ருலி நாவலுக்காக எழுத்தாளர் நர்சிம், வடகொரியா பிரைவேட் லிமிடெட் புத்தகத்திற்காக ப ராகவன், ஏ ஐ எனும் ஏழாம் அறிவு புத்தகத்திற்காக ஹரிஹரசுதன் தங்கவேலு, நீரதிகாரம் நாவலுக்காக அ வெண்ணிலா, வேட்டை நாய்கள் நாவலுக்காக நரன், மாயாதீதம் நாவலுக்காக என் ஸ்ரீராம், நோ சொல்லுங்க சிறார் புத்தகத்திற்காக ச க முத்துக்கண்ணன் மற்றும் ச முத்துக்குமாரி.
நாமினேஷன்ல யார் யார் இருந்தாங்கன்றத பார்த்தோம். இப்ப வெற்றியாளர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
முல்லை பெரியாறு அணை இன்றளவும் பிரமிக்க வைக்கும் இந்த அணையை கட்டுவதற்கு பின்னால் இருந்த வலி நிறைந்த வரலாற்று உண்மை நிகழ்வுகளை மக்கள் மொழியில் எடுத்து நாவலில் விவரித்து இருக்கிறார் எழுத்தாளர் அ. வெண்ணிலா. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் சிறந்த எழுத்தாளருக்கான கிரீடம் விருதை நீரதிகாரம் நாவலுக்காக எழுத்தாளர் ஆ வெண்ணிலாவுக்கு வழங்குவதில் பெருமை கொள்கிறது ஹலோ FM.
வணக்கம். ஹலோ FM நேயர்களுக்கு ஆ வெண்ணிலா பேசுகிறேன். இந்த ஆண்டுக்கான சிறந்த எழுத்தாளர் விரி விருது கிரீடம் விருது கிடைத்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விருது இந்த விருதுக்காக என்னுடைய புத்தகம் நீரதிகாரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமுறைகள், எத்தனை வாசகர்கள் வாக்களித்து இங்க இருக்கிற ஜூரிக்கள் எல்லாமே சேர்ந்து இந்த புத்தகத்தை தேர்வு பண்ணியிருக்காங்க அப்படின்றது தனிப்பட்ட விதத்தில் எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்னொரு விதத்தில் ஒரு வரலாற்று நாவல், தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக இருக்கின்ற முல்லை பெரியார் பற்றி அணை பற்றிய ஒரு நாவலுக்கு இந்த விருது கிடைக்கும் போது அந்த அணை பற்றிய கதையும் பெரிய அளவுக்கு வந்து வாசகர்களிடம் கொண்டு சேரும் என்பதில் கூடுதலான இன்னொரு மகிழ்ச்சி. வாசக பெருமக்களுக்கு என்னுடைய அன்பும் நன்றியும்.
இந்த வருஷத்தினுடைய சிறந்த எழுத்தாளருக்கான விருது வின் பண்ணிருக்கக்கூடிய அ வெண்ணிலாவுக்கு ஹலோ எஃப்எம்மின் வாழ்த்துக்கள்.